செம்மறியாட்டுக்கறி, வெள்ளாட்டுக்கறியை நாம் சிவப்பு இறைச்சி என்று சொல்வது உண்டு. ஆனால் இந்த மேய்ச்சல் சமூகங்கள் வளர்க்கக்கூடிய இந்த ஆடுகளினுடைய இறைச்சியானது பச்சை இறைச்சி என்று நாம் கூற வேண்டும். காரணம், இவைகள் காடுகளில் உள்ள வெறும் புற்களை மட்டுமே மேய்ந்து அந்த இறைச்சியை கொடுப்பதால் பச்சை இறைச்சி. அந்த வகையிலே இந்த ஏற்றுமதியாளர்கள் இந்த ஒரு கருத்தை முன்வைத்து நம்ம ஏற்றுமதிக்கு செய்வதற்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பு உள்ளது. காரணம், இதில் ஆன்டிபயோட்டிக் மற்ற கூடிய நுண்ணுக்கிருமிகள் அது போன்ற சில பிரச்சனைகள் எல்லாம் மிக மிக குறைவு. ஆகவே இந்த மேய்ச்சல் சமூகத்திற்கு ஏற்றுமதி ஒரு வாய்ப்பு மிகச் சிறப்பாக உள்ளது. அதற்கான செயற்பாடுகளையும் அடுத்தடுத்து நாம் செய்ய இருக்கலாம். இப்பொழுது இந்த பொதுவாக பல்கலைக்கழகத்தில் இருப்பவர்களுக்கு என்ன ஒரு சிக்கல் என்றால், தொழில் ரீதியாக வருமானத்தை அதிகப்படுத்தக்கூடிய வணிக ரீதியான பண்ணைகளும் அவசியம். அதே சமயத்தில் சூழலுக்கு ஏற்ற நம் மண்ணினுடைய கால்நடை செல்வங்களை பாதுகாப்பது அவசியம். இப்படி இரண்டும் வெவ்வேறு திசையில் பயணிக்கக்கூடிய ஒரு சவாலான ஒரு சிக்கல் எதிர்நோக்குவது யார் என்றால் அது பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள் தான். நம்மளுடைய வணிகம் போகிற போக்கில் வணிக பண்ணைகளை நாம் ஒரு வகையில் ஆதரித்தாலும் கூட அதே சமயத்தில் நாட்டின செல்வங்களும் அழியாமல் இருக்க வேண்டும் ஒரு பார்வை உள்ளது. ஸோ அதையும் புரிந்து கொண்டு இப்படியான ஒரு இந்த மேய்ச்சல் சமூகம், இந்த கிடை பாதுகாப்பு, இப்படியான சில ஆராய்ச்சிகளை எப்படி முன்னெடுக்கலாம், இந்த வகையிலெல்லாம் எங்களுக்கு உறுதுணையாகவும் இருந்து இதை எங்களுக்கு முன்னின்று வழிநடத்தக்கூடிய தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் பதிவாளர் அவர்களும் மற்றும் பொறுப்பு துணைவேந்தர் அவர்களையும் தலைமை உரையாற்ற அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். International Convention on Pastoral Bioeconomy and Decarbonisation இந்த கருத்தரங்குக்கு உங்களை இல்லாமல், நீங்கள் இல்லாமல் இது வந்து சரிவர வராதுன்னு எண்ணி கபிலன் வந்து ஒரு பெரிய முயற்சி எடுத்து செஞ்சுருக்கிறாரு. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இதில் உட்காந்துருக்க எல்லோரும் ஒவ்வொரு துறையில் உட்காந்துருக்குறாங்க. நாங்கள் கால்நடைத்துறை, கால்நடை சார்ந்த விவசாயம் அதை தான் நாங்கள் பார்த்துட்டு வந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர் உட்காந்துருக்கிறாரு. நிதி ரொம்ப முக்கியம், நாபாடே வந்து உட்காந்துருக்குது. அதுக்கப்புறம் எங்களோட ஆசிரியர் எங்களுக்கெல்லாம் ஆன்டிபயோட்டிக்கை பற்றி சொல்லி கொடுத்தாரு, டாக்ஸிகாலஜி பற்றி சொல்லி கொடுத்தாரு. இன்றைக்கி அது எல்லாத்தையும் அழிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து மூலிகை மருத்துவத்துக்கு போயிட்டார்.
ஏன்னா நம்மளோட native knowledge is more important. அதை உணர்ந்து சார் வந்து சர்வீஸில் இருக்கும்போதே ஆரம்பிச்சிட்டாங்க. பல எதிர்ப்புகளெல்லாம் அவரும் சந்திச்சிருக்கிறார். ஏன்னா அவர் படித்த துறை வந்து ஃபார்மகாலஜி, மருத்துவம், மருந்து சம்பந்தமான துறை. அந்த துறைகளுக்கு எதிராகவே அவரே வேலை பார்த்தார். ஆனால் இன்றைக்கி நம்மளும் நிறைய பேர் அந்த மாதிரி அலோபதி மருத்துவக்கு போகிறோம். கடைசியாக ஒன்றுமே முடியலைன்னா கடைசியில் ஹோமியோபதி, ஆயுர்வேதா, சித்தா, ஏதோ ஒரு வழியில் நம்ம நல்லா இருந்தால் போதுங்கிற ஒரு லெவலுக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ அதை அங்கீகரிக்கணுங்கிற ஒரு பிளாட்ஃபார்மில் நம்ம இன்றைக்கி எல்லோரும் இருக்கிறோம் நம்ம. அதுக்கப்புறம் வந்து அடிஷ்னல் டைரக்டர் நவநீதன் சார், அவங்க எங்களை அடிக்கடி தொந்தரவு பண்ணுவார். பல்கலைக்கழகத்தை தொந்தரவு பண்ணுறதுக்குன்னு சொல்லி கால்நடை பராமரிப்பு துறையில் ஒரு அதிகாரியாக இருக்கிறார். அவர் தொந்தரவு வந்தது நல்ல ஒரு விஷயத்துக்காக. டேட்டா கலெக்ஷன், அது என்னென்ன சிரமமான டேட்டாஸ்லாம் இருக்குதோ, அறிவியல் ரீதியாக என்ன பண்ணியிருக்கோமோ அதெல்லாம். அப்புறம் வந்து கடல் சார்ந்த ஏற்றுமதிக்காக சார் வந்திருந்தாங்க, செல்வியன் பிரபு வந்திருந்தாங்க. அவங்களோட பயணத்தை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் சொன்னார். ஸோ இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பு. அது மாதிரி இது மாதிரி கால்நடை பண்ணையாளர்கள் இதில் வந்து விவேகானந்தன் சேவா சார் ஒருத்தவங்களை அறிமுகப்படுத்தினாங்க. அவங்களுக்கும் என்னது இது. இது போக இங்கே வந்திருக்கிற எல்லாத்துக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா விவசாயம் வந்து தனித்து இருக்காது, தனித்து இயங்க முடியாதுங்கிறனால தான் கால்நடைத்துறை இன்னும் இருந்துட்டு இருக்குது. கால்நடை வளர்ப்பு உங்களுக்கு வருஷம் முழுக்க வருமானம் தரக்கூடிய ஒரு விஷயம். அதனால தான் வந்து என்னை அறிமுகப்படுத்தும் போதே வந்து எனக்கு என்னை பற்றி சொல்லும் போது சொன்னார், பல்கலைக்கழகம் எவ்வளோ இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்குதுங்கிறது. உற்பத்தியை பெருக்குவதா, பாரம்பரியத்தை சார்ந்து ஆய்வுகள் செய்வதா, ரெண்டும் முக்கியம் இல்லைன்னு சொல்ல. பசுமை விகடன்லேருந்து நண்பரும் வந்திருக்கிறாங்க. அவரோட யூடியூப் சேனல்ஸில் நிறைய கிளிப்பிங்ஸ் பார்த்தா எனக்கே தெரிஞ்சது இப்போ கால்நடைத்துறையில் இவ்வளோ தூரம் செய்திகள் அங்கங்கே வந்துக்கிட்டு இருக்குதுங்கிறது. இதில் குறிப்பாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, இதில் எங்கள் பல்கலைக்கழகம் வந்து கால்நடை சார்ந்த கால்நடை வளர்ப்பில் ஆரம்பித்து கால்நடையிலேருந்து தரக்கூடிய பெறப்படும் பொருட்களை நுகர்வோருக்கு பாதுகாப்பாக எப்படி கொடுக்கணுங்கிற வரைக்கும் எல்லாத்தையும் சேர்ந்து ஒரே இடத்துல நீங்கள் கற்றுக்கணுன்னு எங்களோட பல்கலைக்கழகத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட 7 கால்நடை மருத்துவக் கல்லூரிகள் இருக்குது. ஒரு food and dairy technology college ஒன்று இருக்குது. கோழி இனத்துக்கென்று தனியாக ஒரு கல்லூரி ஒன்று இருக்குது. இது போக 27 ட்ரைனிங் சென்டர்ஸ் உங்களுக்கு பயிற்சி தர்றதுக்கு மாநில அளவில் வந்து எல்லா இடங்கள்லையும் எங்களுக்கு இருக்குது. அது போக வந்து ஒரு 15 பண்ணைகள், கால்நடை பண்ணைகள் இருக்குது. இதில் பாரம்பரியமாக செய்யக்கூடிய ஆய்வுகளும் செஞ்சிட்ருக்கிறோம். உற்பத்தி சம்பந்தமான எதிர்கால உணவு தேவைக்கு என்னங்கிற ஆய்வுகளும் நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம். ஏன்னா 2050 நமக்கு இன்னைக்கு என்ன தேவையோ இது வந்து 2 மடங்கு அதிகமாகுது. அப்புறம் வந்து நம்ம வந்து ஃபுட் செக்யூரிட்டி, ஃபுட் சேஃப்டி ரெண்டையுமே நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக ஒரு நிர்பந்தத்தில் இருக்கிறோம். செக்யூரிட்டின்னு வரும்போது எல்லா மனிதனுக்கும் எல்லா உணவும் எல்லா நேரங்களையும் கிடைக்கிற அளவுக்கு நம்ம வந்து நம்மளை தயார் நிலைக்கு கொண்டு போய் ஆகணும். ஸோ விவசாயி வந்து எதுக்காக கால்நடை வளர்க்குறாருன்னா நமக்கு தெரியும், பால், முட்டை, இறைச்சி, இது மூணுக்கு தான். ஸோ பயன்பாட்டை அறிந்து கால்நடை தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் இழப்புகளை சந்திச்சதில்லை, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் நிறைய பேர் உள்ளே வர்றாங்க. குறிப்பாக இன்றைக்கி வந்து கணினி துறையிலேருந்து சார் வந்திருக்கிறாங்க. அது வந்து ஒரு பெரிய வித்தியாசமான ஒரு அணுகுமுறை, துரை அப்பா துரை சார். ஏன்னா ட்ரேசபிலிட்டின்னு ஒரு வார்த்தையை உலகம் சொல்லிட்டு இருக்குது இன்றைக்கி. எந்த கடையில் போனாலும் ஒரு சிவப்பு கலரில் டப் டப்புன்னு அடிப்பாங்க, அது வந்து பில்லு வரும், உள்ள உள்ள பொருள் என்ன ஏதுங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு. அது வந்து ஒரு பெரிய சவாலான விஷயம். அதே நேரத்தில் அது வந்து நுகர்வோர் சைடில் போகிறனால அதுக்கான வரவேற்பு அதிகமாக இருந்தது. அந்த தொழில்நுட்பம் ஈஸியாக எல்லா இடத்துலையும் வந்துருச்சு. ஆனால் இன்னைக்கு கால்நடைகள் மேய்ப்பவர்களுக்காக ஒரு தொழில்நுட்பத்தை கொண்டு வரணுங்கிற எண்ணம் இருக்குது பாருங்க, அதே வந்து ஒரு வித்தியாசமான அணுகுமுறை. அது கண்டிப்பாக அது அவருக்கு நான் நன்றி சொல்லி ஆகணும். இன்னும் எங்கள் பல்கலைக்கழகத்துக்கு உங்களோட இணைந்து வேலை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குதுங்கிறதை நான் தெரிவிச்சுக்கிறேன். கால்நடைகள் சம்பந்தமாக ஆய்வுகள் செய்வதற்கு நீங்கள் என்றும் எங்கள் பல்கலைக்கழகத்தை அணுகலாம். ஸோ உணவு தேவைங்கிறது தான் நம்ம முதல்ல பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால தான் வெண்மை புரட்சி வந்தது, மஞ்சள் புரட்சி வந்தது, பசுமை புரட்சி வந்தது. எல்லாமே வந்து நம்ம உணவு பாதுகாப்புக்காக நம்ம வந்தது. இன்னைக்கு அதனால வந்த கேடுகள் என்னங்கிறத உணர ஆரம்பிச்சிட்டோம். மண் வளம் போகுது, சுற்றுச்சூழல் கெட்டு போகுது. ஸோ இதை எப்படி இப்போ சரி பண்ணணுங்கிறதுக்கு தான் நம்ம இப்போ எல்லாரும் கைகோத்து இருக்கிறோம். ஸோ ஒரு பக்கம் உற்பத்தி இருக்குது, உற்பத்தியும் பாதிக்கக்கூடாது, வளமும் பாதிக்கக்கூடாது. அதை எப்படி பேலன்ஸ் பண்ணுறதுங்கிறது தான் எனக்கு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இது நம்மக்கிட்ட மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து உலகளாவிய ஒரு பெரிய ஒரு சவாலான ஒரு விஷயம். அதனால் வந்து நோய்களுக்கே இந்த கான்செப்ட் கொண்டு வந்துட்டாங்க, ஒன் ஹெல்த் கான்செப்ட்னு கொண்டு வந்துட்டாங்க.
விலங்குகளுக்குள்ள நோயை தனியாக மருத்துவம் பார்க்குறதுக்கும் மனிதர்கள்ட்ட உள்ள நோய்களை தனியாக பார்ப்பதற்கும் இன்றைக்கி வந்து அது சரி கிடையாது, அது சரியான முறை கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து மனிதன், விலங்குகள், சுற்றுச்சூழல் மூணையும் சேர்த்து சரி பண்ணீங்கன்னா தான் நீங்கள் வந்து ஒரு சுகாதாரமான நிலையில் இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. கால்நடைகள்லேருந்து வரக்கூடிய நோய் மனிதர்களுக்கு வரும், மனிதர்களிருந்து வரக்கூடிய நோய் கால்நடைகளுக்கு வரும். இதுக்கு தொடர்பாக இருக்கிறது என்னென்னா அசுத்தமான சுற்றுச்சூழல். ஸோ இது மூணையுமே நீங்கள் சரி பண்ணீங்கன்னா தான் இனிமேல் வரக்கூடிய காலத்தில் வந்து உங்களோட தலைமுறைகள் வந்து சுகாதாரமாக நீண்ட ஆயுளோடு வாழ்வதற்கான ஒரு சூழ்நிலையை நம்மளால் ஏற்படுத்தி தர முடியுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இதில் இன்றைக்கி மேய்ச்சல், இன்றைக்கி தான் ஒரு 2-3 புது புது வார்த்தைகள்லாம் நான் பார்த்தேன். மேய்ச்சலியம் ஒரு நல்ல ஒரு தூய்மையான ஒரு தமிழ் சொல். மேய்ச்சல் முறை கால்நடை வளர்ப்பு, அதாவது நம்ம வந்து ட்ரெடிஷ்னலாகவே அப்படி தான் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி வந்து அது ஒரு புது ஒரு வார்த்தையாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்திருக்கிறோம். மேய்ச்சல் சமூகங்கள், அதுவும் இன்னைக்கு ஒரு புதுசான ஒரு வார்த்தையை பார்க்குறோம். இது நம்மக்கிட்ட பண்றதொட்டு இருந்து வந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் அழிந்து அவங்க திருப்பி நம்ம உருவெடுத்து நம்ம கொண்டு வர்ற ஒரு சூழ்நிலையில் நம்ம இருக்கிறோம். மேய்ச்சல் நிலங்கள் இன்னைக்கு தேசிய அளவில் இந்தியன் ரயில்வேஸ்க்கு அடுத்து சொத்து அதிகமாக இருக்கிறது கால்நடைத்துறை. இது வந்து இந்த இடத்துல பேசலாமா பேசக்கூடாதாங்கிறது ஒரு கேள்விக்குறி. உங்க எல்லாத்துக்கும் தெரியும், நமக்கான மேய்ச்சல் நிலத்தை நம்ம பயன்படுத்தணும். நம்ம பயன்படுத்தினா நம்ம பயன்படுத்தக்கூடிய நிலத்துக்கான மரியாதை நம்மக்கிட்ட இருக்கும். இதுக்கு மேலே நான் இதில் விளக்க வேண்டிய விருப்பப்படலை. ஸோ ஒரு எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு திருச்சி பிளாக் அப்படின்னு ஒரு ஆட்டினம் இருக்குது. அன்னைக்கு எங்கள் இதில் வந்து ஆலம்பாடி ரிசர்ச் ஸ்டேஷனில் வச்சுருக்கிறாங்க. அது அழிந்து வரும் ஒரு ஆட்டினமாக சொல்கிறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த மேய்ச்சலை தான் சொல்கிறாங்க. ஒரு டிராக்ட் இங்கே தருமபுரியிலேருந்து ஆரம்பித்து இங்கே வரைக்கும் கர்நாடகா வரை போயிட்டு திருப்பி வருதுன்னாங்க. பிறகு எதுக்கு அதுக்கு பேர் அப்படி திருச்சின்னு வச்சுருக்கிறீங்கன்னு கேட்கும்போது சொல்கிறாங்க, இல்லை அது அந்த காலத்தில் அங்கேருந்து அவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி எங்ககிட்ட இருக்கக்கூடிய கன்சர்வேஷன் ஃபார்ம்ஸ் இருக்குது. இப்போ ஜல்லிக்கட்டு இனம் அந்த மாடு புலிக்குளம் மாடு இருக்குது. அதுக்கு மானாமதுரையில் ஒரு ரிசர்ச் ஸ்டேஷன் வச்சுருக்கோம். அதே மாதிரி எல்லாரும் விருப்பப்பட்டு வளர்க்குறாங்கிறனால சத்தியமங்கலத்தில் காங்கேயங்கிற ஒரு இனத்துக்கான ஒரு ஆய்வு நிலையம் இருக்குது. ஆலம்பாடியில் ஒரு இனம் இருக்குது. பர்கூரில் ஒன்று இருக்குது. இப்போ சென்னையில் காட்டுப்பாக்கத்தில் நாட்டுக்குட்டை அப்படிங்கிற ஒரு மாட்டு இனம் பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்குது. இதெல்லாம் ஏன் பாதுகாக்கப்பட்ட சூழ்நிலைக்கு வருது?
அது ஒரு முக்கியமான கேள்வி. நாங்கள் என்னதான் பாதுகாத்தாலும் அது வந்து விவசாயிக்கு விருப்பம் இல்லைன்னா அந்த இனத்தை வந்து நம்ம ரொம்ப நாள் மெயின்டைன் பண்ண முடியாது. ஸோ அதுக்கான காரணம் என்னங்கிறது உங்களை மாதிரி மனிதர்கள், உங்களை மாதிரி தொழிலில் இருக்கிறவங்ககிட்ட இருந்தால் நாங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த 5 ஆய்வு நிலையங்களுக்கு நான் சென்று பார்த்ததில் அவங்க சொன்ன ஒரே ஒரு காரணம், இந்த மாட்டில் பால் கறக்கிறது கஷ்டம், மொதல் பாயிண்ட். ரெண்டாவது, நாங்கள் அவுத்து விட்டுருவோம், போகும், திருப்பி வந்துடும் அப்படின்னா ஜீரோ கிரேசிங். அறிவியல் ரீதியாக தான் அவங்க வளர்த்துட்டு இருக்கிறாங்க. பால் கறக்கிறது கஷ்டம்னு அவன் சொல்கிற காரணம் என்னென்னா, அதுலேருந்து வரக்கூடிய பாலோட ஈல்டு ரொம்ப குறவு. அதனால் அவன் வந்து பால் கறக்கிறதோட அதை வந்து மேய்ச்சலுக்கு இதை மாதிரி உங்களை மாதிரி கொண்டு போயிட்டு கொண்டு வந்துடலாங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க இருக்கிறாங்க. ஸோ மண் வளத்தை பேணணும், அதே நேரத்தில் அதுலேருந்து கிடைக்கக்கூடிய பொருள் கண்ணுக்குட்டிக்கு போதுமான அளவு கண்ணுக்குட்டி கொடுத்துட்டு மிச்ச எஞ்சியை தான் நம்ம என்ன பயன்பாட்டுக்கு கொண்டு வரணுங்கிறத பற்றியும் நம்ம சிந்திக்கணும். அதனால் அதற்கான தொழில்நுட்பங்கள் எங்ககிட்ட இருக்குது. இந்த விஷயத்தில் நீங்கள் இன்னொன்று ரொம்ப முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டியது, இது உங்களுக்கு எதிர்கருத்தாக கூட இருக்கும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அனிமல்ஸை கொண்டு போகிறோம், ஒவ்வொரு இடமா போயிட்டு வரோம், திருப்பி பழைய இடத்துக்கு கொண்டு வரோம். இது ஒரு ரொட்டேஷ்னல் பேசிஸ் முறையில் போகுது. அந்தந்த காலகட்டங்களுக்கு அந்தந்த இடத்துக்கு போகிறீங்க. இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது வந்து நோய் தடுப்பு. ஏன்னா ஃபஸ்ட்டு பேசிக்காக கான்செப்ட் வந்து நாங்கள் படிக்கிற இடத்துல சொல்கிறது ரெஸ்ட்ரிக்டட் மூவ்மெண்ட் ஆஃப் அனிமல்ஸ்ன்னு தான் சொல்லுவாங்க முதல்ல. ஆனால் அது வந்து உங்கள் கருத்துக்கு மாறாக இருக்கும் அது. ஆனால் வந்து அதை நான் தவறுன்னு சொல்ல, ஏன்னா நீங்கள் அந்த காலத்துலேருந்து ட்ரெடிஷ்னலாக அதை செஞ்சிட்ருக்கிறீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த பாதுகாப்பான முறைகளை நீங்கள் பாதுகாத்துக்கணும். என்னென்ன நோய்கள் இந்த சீசனில் வரும், அதுக்கு என்ன தடுப்பு முறைகள் எடுக்கணும், இந்த இடத்துக்கு நம்ம கொண்டு போகிறோமே, இந்த இடத்துல என்ன நோய்கள் இருக்குமோ, அங்கே இருந்த நோய்கள் நம்ம கால்நடைக்கு வந்துடக்கூடாது, இதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். இதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் பாலோட பயனை பற்றி தெரியும், முட்டையோட பயனை பற்றி தெரியும். இறைச்சின்னு வரும்போது அங்கே இரு வேறு கருத்துப்பாடுகள் வந்துடுது, கருத்துக்கள் வந்துடுது. இறைச்சி உண்பது சரியா தவறா? ஸோ இதில் வந்து சோசியோ எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் போக பொலிட்டிக்கல் ஸ்டேட்டஸ் எல்லாமே வந்து நமக்கு உள்ளே வந்துடுது. ஸோ எல்லாமே வந்து எந்த ஒரு வளர்ப்பு முறையாக இருந்தாலும் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் நம்ம நாட்டில் என்ன சட்ட விதிகள் இருக்குதோ அதுக்கு உட்பட்டு நம்ம செஞ்சு நம்ம வந்து பயன்படுறது தான் நம்ம புத்திசாலித்தனம். அந்த இடத்த நம்ம போய் போராடி வெற்றி பெறுவோம் அதெல்லாம் நம்ம ரெண்டாவது. ஆனால் வந்து ரொம்ப முக்கியமான கருத்து என்னென்னா, நம்ம நாட்டில் என்ன இருக்குது இன்றைக்கி வந்து பசுவதை கேரளாலையும் வெஸ்ட் பெங்காலையும் மட்டும்தான் இருக்குது. அது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். உங்களோட கால்நடைகள் அதிகமாக சர்ப்ளஸில் இருந்ததுன்னா அது கால்நடையாகவே கேரளாவுக்கு போயிடுது.
ஆனால் அது அடிமாட்டு விலைக்கு போகுது. ஸோ அறிவியல் ரீதியாக நீங்கள் அதை கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா, இத்தனை வயசு வரைக்கும் வளர்த்து இவ்வளோ எடை வந்து இதை நம்ம அந்த தேவைப்பட்ட மக்களுக்கு கொடுத்தோம்னா எவ்வளோ லாபம் வரும். ஆடு இருக்குது, இன்றைக்கி வேணும்னு டக்குன்னு 3 மாதத்தில் வித்துடுறோம், வாங்கிட்டு போகிறோம், வெட்டிடுறான், சாப்பிட்றவன் சாப்பிட்டுறான். அதோட ஜெனட்டிக்கல் பொட்டென்ஷியல் நம்ம இழந்துடுறோம், நல்ல தரமான குட்டிகளை நம்ம இழந்துடுறோம். ஸோ அதுக்கு எந்த வயசில் எந்த பருவத்தில் நீங்கள் விற்பனை கொண்டு போகணும், அதனால என்ன லாபம்? சரி, நம்ம அவ்வளோ நாள் அதை வச்சு மேய்க்கிறது கஷ்டம், ரைட்? அதுக்கு ஒரு குழு அமைச்சுக்கோங்க, உங்கள் இதுலேயே ஒரு குழு மக்கள் வச்சுக்கோங்க. நீ 3 மாதத்துலேருந்து 9 மாதம் வரைக்கும் வளருங்க, அது என்ன லாபம் வருதோ அதில் நீ பாதி நான் பாதி எடுத்துக்கலாம். ஏதோ ஒரு குழு அமைச்சு ஒரு கோஆபரேட்டிவ் மூவ்மெண்ட் மாதிரி வந்தீங்கன்னா உங்களோட மேய்ச்சல் தொழிலில் நீங்கள் வந்து பல சாதனைகள் பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது மேய்ச்சல் இதில் வந்து அந்த பிரச்சனையே கிடையாது. ஏன்னா வந்து நீங்கள் வந்து நேரடியாகவே அந்த வேஸ்ட்டை ஃபுல்லாக நீங்கள் வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துடுறீங்க. அதுலேயும் இப்போ கபிலன் அவர் சொன்னார், இன்றைக்கி 3000 இருந்து 6000 ரூபாக்காக மதிப்பை உயர்த்தி இருக்கிறோங்கன்னு சொல்லி. அது எங்கள் பல்கலைக்கழகத்திலே அதை மாதிரி தொழில்நுட்பங்கள் இருக்குது. சாம்பிராணி செய்கிறாங்க, அகல் விளக்குகள் செய்கிறாங்க, இதை மாதிரி ஃபியூயல், பயோ ஃபியூயல் செய்கிறாங்க. ஸோ இந்த தொழில்நுட்பங்கள் நீங்கள் கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் எங்ககிட்ட இருக்குது. நான் ரொம்ப நேரம் எடுக்கிறேன்னு நினைக்கிறேன். ஸோ எங்கள் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய வசதிகள் என்னங்கிறத சொல்லிட்டேன். அது மாதிரி இப்போ வந்து அரசும் வந்து விவசாயிகளும் பண்ணையாளர்களும் அரசு மற்றும் பல்கலைக்கழகங்கள் இணைந்து வேலை பார்க்குறதுக்கு ஏற்ற ஒரு சூழ்நிலை கொண்டு வந்திருக்கிறாங்க. உங்களோட குறைபாடுகள் என்னங்கிறத எங்ககிட்ட சொல்கிறது அந்த கால்நடை பராமரிப்பு துறை மூலமாக துறை வந்து எங்களுக்கு தெரிவிக்கும் என்ன ஆய்வு தேவை, இன்றைக்கி விவசாய மக்களுக்கு என்ன தேவைங்கிறது. ஸோ நீட் பேஸ்ட் ரிசர்ச்சுக்கு இன்றைக்கி வந்து ஒரு முன்னெடுப்பு இந்த அனௌன்ஸ்மெண்ட்டில் கொடுத்துருந்தாங்க. அது இது வரைக்கும் இரண்டு கூட்டங்கள் வந்துருச்சு. அது மாதிரி மாநில அளவில் மாவட்ட அளவுலையும் அதே மாதிரி இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்களோட குறைகள் என்ன, டெக்னிக்கலாக என்ன குறைகள் இருக்குது, அது வந்து எங்கள் பல்கலைக்கழகத்தில் உள்ள பேராசிரியர்கள் அங்கே உங்களுக்கு விளக்கங்கள் கொடுத்து உதவி செய்வார்கள். இங்கே வந்து அனைவருக்கும் எனது நன்றியை கூறுகிறேன். நன்றி, வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.